ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஆந்திரா ஸ்டைலில் சொஜ்ஜி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் டம்ளர் 3க்கு ஒரு பாகம் சிறுபருப்பு எடுத்துக்கலாம். இது நல்லா கழுகிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம் இதை. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து அதுக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டிருக்கேன், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்கலாம், இது கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1க்கு 2 தண்ணி அளந்து வச்சுருக்கேன், 2.5. ஏன்னா பருப்பும் கால் போட்டிருக்கணும், அதனால் ஊற்றிக்கலாம். வந்து கல் உப்பு போட்டுக்கலாம் நம்ம எவ்வளோ தேவையோ. இது வந்து 2 விசில் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய சாப்பாடு. ஏன்னா திடீர்னு வீட்டுக்கு வந்தால் கூட நம்ம டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அந்த சொஜிக்கு தொட்டுக்க வந்து உளுத்தம் பருப்பு துவையல் தான் அரைக்க போகிறோம். போதும் போதும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 8-9 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஒரு புடி உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பெருங்காயம் போடணும். அது எங்கள் பொண்ணுக்கு பெருங்காயம் பிடிக்காததுனால இவ்வளோண்டு பீஸாக எடுத்து கொடுத்துருக்கு. அதுவே அதிகம்னு சொல்லுது. நான் பெருங்காயம் தாராளமாக போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். அது நல்லா வறுத்துடலாம் அதையும். இந்த அளவுக்கு தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து புளியும் கொஞ்சம் போட்டுக்கலாம் அதுலேயே. எல்லாத்தையும் நல்லா வறுத்துடலாம். போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து தொகையில் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். வந்து அரைச்சிட்டோம் தொகையில், அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம், நல்லாயிருக்கு. இப்போ நல்லா கரெக்டான பதத்தில் வந்துடுச்சு. இந்த மாதிரி உதிரியாக தான் இருக்கணும் இது. சொஜ்ஜி எடுத்து வச்சுக்கலாம்.
போதுமா? துவையலும் வச்சுக்கலாம். ஆந்திரா சொஜியும் தொகையும் உளுத்தம்பருப்பு துவையலும் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.
இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நாங்களே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆந்திரா சொஜியும் உளுத்தம்பருப்பு துவையலும் சூப்பர்.